வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாஜக இன்பநிதியை பொங்கல்ல இருந்து திமுக ப்ரொமோட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் ப்ரொமோட் செய்யப்பட்டாரோ, எப்படி ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ப்ரொமோட் செய்யப்பட்டு இப்போ வந்து துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டாரோ, இப்போ இன்பநிதியை வந்து ப்ரொமோட் செய்யக்கூடிய வேலைகளில் திமுக வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக விமர்சனங்களை முன் வச்சாங்க. இதுதான் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், கட்சிக்காக உழைத்த யாருமே அந்த தலைமை பொறுப்புக்கு திமுக பொறுத்த வரைக்கும் வர முடியாது, கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. பொங்கல்ல இருந்து இன்பநிதியுடைய பல்வேறு புகைப்படங்களும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆனிச்சு. உதாரணத்துக்கு திமுகவுடைய இளைஞர் அணியுடைய சிம்பல் பொறிக்கப்பட்ட டிஷர்ட்டை வந்து உடுத்திருந்தார் இன்பநிதி. அது மட்டும் இல்லாமல் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் நடந்த நிகழ்வுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ஏகப்பட்ட டிபேட் நடந்துச்சு. இன்பநிதி அவர்கள் கலந்துக்கிட்டது. மீடியாக்கள் எல்லாமே இன்பநிதியை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி செய்திகள் போட்டது. மகனுக்கு ஜூஸ் கொடுத்த அப்பா அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டது. ட்ரோன் பறக்க விட்ட இன்பநிதி இன்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்களும் ப்ரொமோட் பண்ணுது. இதெல்லாம் பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன தெரியுமா நடந்திருக்கு, தூத்துக்குடியில் ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டரை யார் ஒட்டியிருக்கிறது? தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக வக்கீல் அணியுடைய அமைப்பாளராக இருக்கக்கூடிய முள்ளக்காடு செல்வகுமார் அப்படிங்கிறவர் அந்த போஸ்டரை ஒட்டியிருக்காரு. தூத்துக்குடியில பல்வேறு பகுதிகளில் அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டர்ல என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? இளந்தென்றல் இன்பநிதி நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. இன்பநிதி பேர்ல ஒரு நற்பணி மன்றத்தை வந்து தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அந்த முள்ளக்காடு செல்வகுமார் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? இளந்தென்றல் இன்பநிதி நற்பணி மன்றம் அப்படிங்கிறது அரசியல் சார்பற்ற ஒரு பொதுவான ஒரு மன்றம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல இன்பநிதி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதை பார்க்கும்போது வருங்கால இளைஞர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் அது வந்து இருக்கு, இன்பநிதி அவர்கள் கலந்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு புகழாரம் சூட்டியிருக்காரு திமுக வக்கீல் அணியுடைய அமைப்பாளர் ஒருத்தர். இதை பாஜகவினர் ஷேர் பண்ணி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிட்டதெல்லாம் ஒரு சாதனையா, அதுக்கு ஒரு நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர்ல. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இன்பநிதி அவர்கள் அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில கலந்துக்கிட்டு அவருடைய அந்த பிஹேவியர்லாம் பார்க்கும்போது இளைஞர்களுக்கு அது வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்து ஏற்படுத்தியிருக்கு, ஈர்ப்பு சக்தியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு பாஜக கடும் கண்டனத்தை வந்து பதிவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, உதயநிதியும் இன்பநிதியும் இருக்கக்கூடிய புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணி சங்கிங்க கதற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கருத்தை வந்து ஷேர் பண்றாங்க, பதிவுகள் போடுறாங்க. அதுக்கு பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, நாங்க எதுக்கு கதறணும், இனி அடுத்து உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி அவர்களுக்காகவும் வாழ்க கோஷம் வந்து போட போறீங்க, நீங்க தான் கதறணும் ஆக்சுவலா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரிப்ளை பண்ண ஒரு பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இப்போ ரயில்வே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான காரியம் பண்ணியிருக்காங்க. சென்னையில் முதல் புறநகர் ஏசி ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா, லோக்கல் ட்ரெயின் இருக்குல்ல, அது ஏசி முழுக்க முழுக்க ஏசி பொருத்தப்பட்ட ட்ரெயினுடைய சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க ரயில்வே. 12 பெட்டிகள் அடங்கிய 12 பெட்டிகள் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி, புறநகர், ஃபர்ஸ்ட் புறநகர் ஏசி ட்ரெயின் வெற்றிகரமாக சோதனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக அதை வந்து லான்ச் பண்ண போறாங்க. செங்கல்பட்டுலேருந்து கடற்கரை வரைக்கும் அந்த ஏசி ட்ரெயின் வந்து இயக்கப்பட இருக்கு அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கப்பட இருக்கு பார்த்தீங்களா? இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பரந்தூர் கிராம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே போராட்டம். பாஜக வந்து சொல்றாங்க, அதிமுக ஆட்சியில ஒரு திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா திமுக ஸ்பான்சர்டு மீடியாக்கள் இருக்காங்களே, பெரிய ஹைப் ஏற்படுத்தி அப்படிதான் ஸ்டெர்லைட்டே மூட வச்சாங்க. ஆனால் இப்போ திமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால அந்த போராட்டத்தெல்லாம் இருட்டடிப்பு செய்கிறாங்க தமிழக மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த சூழல்ல இப்போ விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, நடிகர் விஜய். அவர் பார்த்தீங்கன்னா அந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடக்கூடிய அந்த குழுவை சந்திக்க போறாராம் விஜய். வர 20ஆம் தேதி சந்திக்க போறாராம். அதற்கான அனுமதியும் போலீஸ் பர்மிஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவருடைய மனைவி பேர்ல முறைகேடாக வீடுகளை வந்து ஒதுக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குற்றச்சாட்டு. இப்ப இந்த வழக்கை வந்து இடி வந்து கையில் எடுத்து விசாரணை வந்து நடத்தி இருக்காங்க. இப்ப இடி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த கேஸ்ல 300 கோடி ரூபாய் மதிப்பிலான சித்தராமையாவுடைய சொத்துக்களை முடக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். முதலமைச்சருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு இடினால, 300 கோடி ரூபாய் கிட்ட மதிப்பிலான சொத்துக்கள். இது டாபிக் 4. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? விக்கிரவாண்டியில ஒரு தனியார் ஸ்கூல்ல கழிவுநீர் தொட்டியில விழுந்து ஒரு சிறுமி மாணவி வந்து இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவந்துச்சுல. இறந்து போன அந்த சிறுமியுடைய பெற்றோர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? கழிவுநீர் தொட்டியில விழுந்து என்னுடைய குழந்தை சாகல, என்னுடைய குழந்தையுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போன அந்த சிறுமியுடைய பெற்றோர்கள் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிருக்காங்க. இப்ப மனு கொடுத்திருக்காங்க கோர்ட்ல, இந்த வழக்கை சிபிஐ இல்ல சிபிசிஐடி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போன அந்த சிறுமியுடைய தந்தை பழனிவேல் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.